வரவேற்கப்படுகிறார்கள். நகரம்பட்டி மண்ணின் மைந்தர் திரு வினோத் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். மாடு கயிறு வாங்கலாம். வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள், கவனமா அடிக்கிறோம், கவனம் கவனம் கவனம். விதிமுறைகளை ஃபாலோ பண்ணி அடிக்குங்க. தமிழ்நாடு வடமாடு நலசங்கத்தினுடைய விதிமுறை.
Okay, time start now.
தற்சமய தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வெள்ளலூர் ரகு பிரதர் சார்பாக இலுப்பகுளத்து அய்யனார் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை தந்துள்ள தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய சிவகங்கை மாவட்டத்தின் தலைவர் புகழேந்தி அவர்களுடைய தவ புதல்வர் விக்கி என்கின்ற விக்ராந்த் அவர்களையும் பி ஆர் we groups Venkatesan அவர்களையும் விழாக்குழு சார்பாக வருக வருகை அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். தற்சமயத்திலே நான்காவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வெள்ளலூர் ரகு பிரதர் சார்பாக
இலுப்பகுளத்து அய்யனார் கோவில் காளை. அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
அழகுராஜா காலை நினைவாக சாத்தரசன்பட்டி கூத்தாயி அம்மன் துணையோடு விஜேபி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
எங்கள் அழைப்பை ஏற்ற விழாவினை சிறப்பிக்க வருகை தந்திருக்கின்ற தொழிலதிபர் புகழேந்தி அவர்கள் அவர்களுடைய தவல் புதல்வர் விக்கி என்கின்ற விக்ராந்த் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடு போட்டு புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். மேலும் நகரம்பட்டி மண்ணின் மைந்தர் திரு வினோத் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடு போட்டு புகழாரம் சூட்டப்படுகிறார்கள்.
இதனைத் தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சென்னை புகழ் இளங்கோ சார்பாக அல்லூர் பிரேம்குமார் துணையோடு மோகன் காளை அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக அதிகரை ராமராஜ் நினைவாக புதுக்கோட்டை ஸ்ரீ பாலடி கருப்பர் துணையோடு டி என் ஐம்பத்தி அஞ்சு பேட்டை பிலிப்ஸ் நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு விரைந்து ஆடுகளை நோக்கி வந்திருக்க. இதற்கு இதற்கு அடுத்தபடியாக ஆட வேண்டிய அணி அதிகரை ராமராஜ் நினைவாக புதுக்கோட்டை ஸ்ரீ பாலடி கருப்பர் துணையோடு டி என் ஐம்பத்தி ஒன்பது பேட்டை பிலிப்ஸ் நண்பர்கள் கொஞ்சம் விரைந்து உள்ள வந்துருங்கண்ணே. ஐந்து நிமிடத்திற்குள் உள்ள வருமாறு விழா கமிட்டி சார்பாக கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். அதுக்கு மேல வந்தா டீம் மாத்துவாங்களாம்னே.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வெள்ளலூர் ரகு பிரதர் சார்பாக
இலுப்பக்குளத்து அய்யனார் கோவில் காளை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
அழகுராஜா காலை நினைவாக சாத்தரசன்பட்டி கூத்தாயம்மன் துணையோடு விஜேபி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களா, கருநிற நாயகனா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், வீரர்களின் ஊக்கம் அருந்து
கை தட்டுங்கள், உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே நான்காவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
வெள்ளலூர் நாடு வெள்ளலூர் ரகு பிரதர் சார்பாக இலுப்பக்குளத்து அய்யனார் கோவில் காளை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
அழகுராஜா காளை நினைவாக சாத்தரசன்பட்டி கூத்தாயம்மன் துணையோடு விஜேபி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த
அந்த அணியிலே ஆடிக்கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் சாத்தரசன்பட்டி நம்பர் ஒன்று தருண் அவர்களுக்கு இன்றைய தினம் பிறந்த நாள் விழா என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சியாக களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வெள்ளலூர் ரகு பிரதர் சார்பாக
இலுப்பக்குளத்து அய்யனார் கோவில் காளை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
அழகுராஜா காளை நினைவாக சாத்தரசன்பட்டி கூத்தாகி அம்மன் துணையோடு விஜேபி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து
மாடுபிடி வீரர்களே, மாற்றினுடைய உரிமையாளர்களை, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதனை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்து வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு என்றாலே வட மஞ்சு விரட்டிற்கு தனி புகழ்.
அந்த புகழினை நிலை நாட்டிட
வெள்ளலூர் நாடு ரகு பிரதர் சார்பாக இலுப்பை குளத்து அய்யனார் கோவில் காரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
அழகு ராஜா காலை நினைவாக சாத்தரசன்பட்டி கூத்தாயி அம்மன் துணையோடு VJP நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சென்னை புகழ் இளங்கோ சார்பாக அல்லூர் பிரேம்குமார் துணையோடு மோகன் அவரது காலை.
அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக அதிகரை ராமராஜ் நினைவாக புதுக்கோட்டை ஸ்ரீ பாலடி கருப்பர் துணையோடு டி என் ஐம்பத்தி ஒன்பது பேட்டை பிலிப்ஸ் நண்பர்கள்
உள்ள வந்திருக்க உள்ள வந்திருக்க கிரவுண்டுக்கு வந்திருக்க புதுக்கோட்டை மாவட்டம் டி என் ஐம்பத்தி ஐந்து பேட்டை பிலிப்ஸ் நண்பர்கள் உள்ள வந்திருக்க. கிரவுண்டுக்குள்ள வந்திருக்க, இப்போ வந்திருக்க போறீங்க. கிரவுண்டுக்கு வந்திருக்கா, கிரவுண்டுக்கு வந்திருக்கா, கிரவுண்டுக்கு வந்திருக்கா. சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
அந்த வெள்ளலூர் நாடு ரகு பிரதர் சார்பாக இலுப்பை குளத்து அய்யனார் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே அன்று முதல் இன்று வரை தனி வரலாறு படைத்துக் கொண்டிருக்கின்ற மாமன்னர் மருது பாண்டியர் முதல் ஓங்கிட சிவகங்கை மாவட்டம் கல்லல் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற அழகு ராஜா காலை நினைவாக சாத்தரசன்பட்டி கூத்தாயம்மன் துணையோடு VJP நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
அழகு இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க காளையா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா வந்த வீரமா,
சிறப்பான வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா?
வேங்கை காயென பொறுத்திருந்து பார்ப்போம்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை.
வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நெற்றி திலகமிட்டு நினைவாலை பூட்டி மண் அள்ளி கை தேய்த்து அரவணைக்கும் நேரத்தில் நாலுகால் பாய்ச்சலே வீரியம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி கிழிக்கும் கொம்புகளை நேர்மைக்கு வித்தாடி நிலம் குத்தி வந்து காலையா காலை அருகலா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு அனைத்து சுற்று மாடுகளுக்கும் அண்டா வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கின்ற வீர சஞ்சய் டீ ஸ்டால் உரிமையாளர் கே வீரபாண்டி அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்று பொன்னாடு போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
இதனைத் தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சென்னை புகழ் இளங்கோ சார்பாக அல்லூர் பிரேம்குமார் துணையோடு மோகன் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக அதிகரை ராமராஜ் நினைவாக புதுக்கோட்டை ஸ்ரீ பாலடி கருப்பர் துணையோடு டி என் ஐம்பத்தி அஞ்சு பேட்ட பிலிப்ஸ் நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு விரைந்து ஆடுகளை நோக்கி வந்திருக்க.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிகளுக்கு நிகழ்ச்சிக்கு அனைத்து சுற்று மாடுகளுக்கும் அண்டா வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கின்ற வீர சஞ்சய் டீ ஸ்டால் உரிமையாளர் கே வீரபாண்டி அவர்களுக்கு இந்த தருணத்திலே கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். ஒன்றல்ல இரண்டல்ல, அனைத்து சுற்று மாடுகளுக்கும் சில்வர் அண்டா வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கின்ற வீர சஞ்சய் டீ ஸ்டால் உரிமையாளர் கே வீரபாண்டி அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்று கோடான கோடி நன்றி கடன்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை. மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வெள்ளலூர் ரகு பிரதர் சார்பாக இலுப்பை குளத்து அய்யனார் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றது. லாஸ்ட் பார் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம். சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
நெஞ்சிருக்கும் தன் தெம்பில் நஞ்சிருக்கும் கொம்பை கண்டு அஞ்சாத வீரர்களாக, கொம்பின் கூர் கண்டு தயங்காது, தரையின் சூடு கண்டு ஒதுங்காது, செயல் ஒன்று பெயராக பெயர் ஒன்று சுவடாக, சுவடு ஒன்றே வரலாறு ஆக ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் அழகுராஜா காலை நினைவாக சாத்தரசன்பட்டி கூத்தாயி அம்மன் துணையோட விஜேபி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா.
அதிகரை ராமராஜ் நினைவாக புதுக்கோட்டை மாவட்டம் ஸ்ரீ பாலடி கருப்பர் துணையோடு டி என் ஐம்பத்தி ஐந்து பேட்டை பிலிப்ஸ் நண்பர்கள் உள்ள வந்திருக்கப்ப, கிரவுண்டுக்கு வந்திருக்கப்ப, இப்போ வந்திருக்க, சைட்ல இருந்து உட்காருங்கப்ப. புதுக்கோட்டை மாவட்டம் டி என் ஐம்பத்தி ஐந்து பேட்டை பிலிப்ஸ் நண்பர்கள் விரைந்து வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். தற்சமயத்திலே ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வெள்ளலூர் ரகு பிரதர்ஸ் சார்பாக இலுப்பை குளத்து அய்யனார் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை ராமனின் ஈட்டியும் அர்ஜுனனின் அன்பும் பீமனின் கதையும் ஒன்றாக சேர்ந்து சீறி பாய்கின்ற ஒற்றை காளையா இல்லை அந்த வான் நோக்கி உயர்ந்த இரு கொம்புகளை அடக்க துடிக்கும் காளையர்களா?
வீரர்களின் ஊக்கம் அருந்து
மண் அள்ளி வெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா இல்லை கர்வத்தை கர்ணம் கொண்டு திமிரில் முத்தம் பதிக்க வந்த ஒன்பது நண்பர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக
நம்பர் ஏழு, நம்பர் ஏழு.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா?
சிறப்பான ஒற்றை காளையா யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
தம்பி காயம்னா ஃபர்ஸ்ட் எய்ட் வந்துருங்க. சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வெள்ளலூர் ரகு பிரதர் சார்பாக இலுப்பை குளத்து அய்யனார் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறது.
அந்த காளையை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் அழகு ராஜா காலை நினைவாக சாத்தரசன்பட்டி கூத்தாய் அம்மன் துணையோடு பிஜேபி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டத்தினுடைய தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய தலைவர் பாகனேரி புகழேந்தி அவர்களது சார்பாகவும் பாகனேரி பிஆர்வி குரூப் சார்பாகவும் முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய சிவகங்கை மாவட்ட தலைவர் பாகனேரி புகழேந்தி அவர்களது சார்பாகவும் பிஆர்வி குரூப் சார்பாக முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது. சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய காலை சென்னை புகழ் இளங்கோ சார்பாக அல்லூர் பிரேம்குமார் துணையோடு மோகன் காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக அதிகரை ராமராஜ் நினைவாக புதுக்கோட்டை ஸ்ரீ பாலடி கருப்பர் துணையோடு டி என் ஐம்பத்தி ஐந்து பேட்டை பிலிப்ஸ் நண்பர்கள். அப்ப இந்த புதுக்கோட்டை டீம் உள்ள வந்துக்கிடுங்க. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். அப்போ இந்த ஆம்புலன்ஸுக்கு முன்னாடி இருக்கிற வண்டியை டூ வீலர்லாம் எடுத்திருக்க, பைக்கெல்லாம் ஆம்புலன்ஸுக்கு முன்னாடி இருக்கிற பைக்கெல்லாம் எடுத்திருக்க. ஆம்புலன்ஸ் போறதுக்கு மறிச்சு நிப்பாட்டி இருக்கீங்க. நம்பர் ரெண்டு, நம்பர் ரெண்டு வாங்க. அப்போ
இப்ப ரெண்டாம் நம்பர்
நம்பர் ரெண்டு.
நம்பர் ரெண்டு, நம்பர் ரெண்டு தம்பி, நம்பர் ரெண்டு, அந்த ரெண்டு தலையில தண்ணி ஊத்திருக்கீங்க தம்பி, வாங்க தம்பி, இங்க வாங்க வாங்க.
தண்ணி ஊத்திருக்கீங்க தலையில.
ஏ நம்பர் ரெண்டு கேக்குதா? அப்ப
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வெள்ளலூர் ரகு பிரதர் சார்பாக கடைசி ஐந்து நிமிடம், கடைசி ஐந்து நிமிடம், last for five minutes five minutes five minutes, கடைசி ஐந்து நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
அப்ப ரெண்டாம் நம்பர் உட்கார்ந்து சப்ஸ்டியூட் கிடையாது, உட்கார வச்சிருங்க, சப்ஸ்டியூட் இல்ல. சீட்டிடுங்க, கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வெள்ளலூர் ரகு பிரதர் சார்பாக இலுப்பை குளத்த ஐயனார் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சாத்தரசன்பட்டி கூத்தாய் அம்மன் துணையோட பிஜேபி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையிலே பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
இந்த கடுமையான
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா. லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கு. வாழு வாழ ஒரு ஆளு.
லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம்.
கடைசி நான்கு, கடைசி நான்கு.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மாட்டுக்காரர் உட்காருங்க, மாட்டுக்காரங்க கீழே உட்காருங்க. சீட்டிடுங்க, கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டிடுங்க, கைதட்டுங்கள், வீரர் வீரர் மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க, கவனமா இறங்கிக்கோங்க.
மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க.
நம்பர் ரெண்டு மட்டும் வந்துட்டு போங்க.